DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த உளவியல் சார்ந்த மனித வள அபிவிருத்தி சார்ந்த இந்த நிகழ்ச்சியிலே பல என்னுடைய நண்பர்களும் இப்போ வேலை செய்கின்றவர்களும் கேட்கிறார்கள். நாங்கள் இப்போ இந்த பெரும்பாலான கூட்டங்களுக்கு செல்கிறோம். அடுத்தது நிறுவன தலைவர்கள் கேட்டார்கள், ஒரு கூட்டத்தை எவ்வாறு சரியாக செய்கிறது, கூட்ட முகாமைத்துவம் ஒன்று இருக்குது. ஆக இன்றைய பெரும்பாலான கூட்டங்கள் பிழையான முடிவுகள், பிழையான சிக்கல்கள், பிழையான பிரச்சனைகள்ல முடிகிறது. ஏன் தொலைக்காட்சி பேட்டி நிகழ்ச்சிகள் அந்த நோக்கத்தை நிறைவு செய்யாமல் வேறு ஏதோ நோக்கத்தை நிறைவு செய்வதாக இருக்கின்றன. ஆக இங்கே இந்த முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் அது பப்ளிக் ஆக்கப்படுகிறது. ஆக இதில இருந்து மீள வேண்டி இருக்கு, வழிகாட்ட வேண்டி இருக்கு, விழிப்புணர்வு செய்ய வேண்டி இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டினால் அல்லது கூட்டத்தில் அங்கத்தவராக இருந்தால் அதை பிளான் பண்ணுறேன்டா, முதலாவது மிக முக்கியமானது திட்டமிட வேணும். அதாவது இந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் மேற்கொள்ளத்தான் நாங்கள் கூடியிருக்கிறோம், அதை சொல்லணும். அந்த தீர்மானம் மேற்கொள்ளணும். அதில் நின்று விமர்சனம் செய்து சண்டை பிடிச்சிட்டு தீர்மானிக்காமல் போகிறதில்லை. பல கூட்டங்கள் எங்களுடைய பொதுமக்கள் கலந்து கொள்கிற கூட்டங்கள், விவசாய கூட்டங்கள், நீர் சம்பந்தமான பிரச்சனையான கூட்டங்கள், சமூகம் சந்த சந்தர்ப்பமான கூட்டங்கள், என்ஜிஓஸ் பல மக்களோடு இணைந்து செயற்படுகின்ற கூட்டங்களில் பல பிரச்சனைகள் பாருங்க. அப்போ ஒரு தீர்மானத்தை ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகின்ற புத்திபூர்வமான சரியான திட்டமிடல் அவசியமானது முதலாவது. இரண்டாவது, அந்த கூட்டத்தில் இருக்கிறவைய அப்ரிசியேட் பண்ணி அந்த நிறுவன தலைவர் அல்லது கூட்டத்தை நடத்துகிறவர் அல்லது கூட்டத்தை நடத்துகின்ற குழுவினர் அந்த கூட்ட அங்கத்தவர்கள் எல்லாரையும் ஊக்குவிக்கணும், அப்ரிசியேட் பண்ணணும். நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் இதில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இதில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அவள் பிரச்சனையை பிரச்சனைன்னு சொல்கிறதோடைய பிரச்சனையை குறித்த நபருடைய பிரச்சனையாக மாற்றுறதில்லை. கூட்டத்தில் தனிப்பட்ட ரீதியாக யாரையும் தாக்கக்கூடாது. அது தனிப்பட்ட ரீதியாக சொல்லணும்னா அவரை தனியாக கூப்பிட்டு கேட்கலாம் மேனேஜ்மெண்ட். இங்கே கூட்டத்தில் பொது இடத்துல தாக்குறது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு பேரை அடிபட விட்டு பார்க்கறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. இது எல்லாரும் வந்திருக்கின்ற கனவான்கள். அப்போ மிக டீசன்ட் நாகரிகமான சொற்களை பயன்படுத்துறது, மிகச் சரியாக வழிகாட்டுறது. அப்போ இது கூட்டம் திட்டமிடுபவர், கூட்டத்தை நடத்துபவர், கூட்டத்தினுடைய தலைவர்களுடைய தவறுகள் இது.
அவர்கள் திருத்திக் கொள்ளணும் மிக முக்கியமாக. ஆக இந்த கூட்ட முகாமைத்துவம் தான் நாட்டினுடைய எதிர்காலத்தை, அந்த நிறுவனத்தினுடைய எதிர்காலத்தை, சமூகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது. இப்போ இதில் மிக கவனமாக செயலாற்ற வேண்டி இருக்கிறது. அடுத்தது அதில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நட்பாக இருக்கணும். முரண்பாடு இருக்குது, பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது, அது கருத்து நிலை ரீதியாகத்தான் அல்லது குறிப்பிட்ட பிரச்சனை சார்பாகத்தான். ஒரு பகுதி என்ன சொல்லுவேன் இப்படி, இன்னொரு பகுதி சொல்லுவேன் இப்படி, இன்னொரு பகுதி என்ன சொல்லுவேன் இப்படி, அதை புரிஞ்சு கொள்ளணும். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய தனிப்பட்ட விருப்பம் என்று இருக்கக்கூடாது. பாருங்க, பொது செயற்பாடுகள், பொது விடயங்கள், நிறுவனம் சார்ந்த விடயங்களில் என்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட இது இருக்காது. அப்போ ஒரு மூளைக்கு பதிலாக பல மூளைகள், இதுதான் வெற்றி இலக்கு கூட்ட முகாமைத்துவத்தில். நீங்கள் பாருங்க, பல்கலைக்கழகங்கள்லாம் தனியாக முடிவெடுக்கிறீர்கள், எல்லாம் குழு குழுவாக முடிவெடுக்கிறது. இன்று இப்போ எல்லா நிறுவனங்களும், அரச நிறுவனங்கள்லையும் தனியார் நிறுவனங்கள்லையும் எல்லாத்துலேயும் குழு முடிவெடுக்கும். அந்த குழு தான் முடிவெடுக்கும் பாருங்க. அப்போ குழு முடிவெடுத்தால் அதில் குழுவில் அங்கத்தவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்லுவினோம், அதுக்கு வகை கூறுவார்கள், பொருத்தமான செயற்பாட்டை செய்வார்கள், தாங்கள் பொறுப்பெடுப்பார்கள். ஆக இந்த கூட்ட முகாமைத்துவம் மனித வாழ்க்கை காலத்தில், தொழில் செய்கிற இடத்துல, நாட்டின் அபிவிருத்தியை திட்டமிடுற இடத்துல மிக முக்கியமானது. இதை நாங்கள் கருத்தில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.